யாருக்காவது தெரியுமா ஜெய்லர் படம் இவ்வளோ ஹிட் அடிச்சதுக்கு நான் தாப்பா காரணம் அப்படின்னு வெளிப்படையா ஒரு ஹீரோயினி ஒருத்தவங்க சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. யார் அவங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். 2007ஆம் வருடம் வெளியான கல்லூரி படம் மூலியமா tamil இண்டஸ்ட்ரியில காலெடுத்து வச்ச ஒரு பர்சன். tamil தெலுங்குன்னு சொல்லி மாறி மாறி அவங்களோட ஆக்டிங் டேலண்ட்டை ஒரு பக்கம் காமிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் எங்க பார்த்தாலும் இருந்துட்டே தான் இருந்துச்சு. சில வருடங்களா பேன் இந்தியா படங்கள்ல தான் அவங்க நடிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு வந்துட்டு இருக்கதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாலிவுட்ல கூட என்ன காட்சி கொடுத்தாலும் நான் நடிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா சீனுக்குமே நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க நிலையில அவங்க ஒரு சில விஷயங்களை மேடையில பகிர்ந்துகிட்டதா ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்ப நிறைய ஃபங்க்ஷன்லையுமே கலந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாம நின்றுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நேஷனல் கிரஷா மாறி வலம் வந்துட்டு இருக்கவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம தமன்னா அவர்கள் தான். தமிழ்ல கமலை தவிர்த்து எல்லா நடிகர்களோடுமே அவங்க நடிச்சுட்டு வந்தது நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் மட்டும் இல்லாம இப்ப நெல்சன் இயக்கத்துல ரஜினி நடிச்சு வெளியான ஜெய்லர் படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல ஒரு பாட்டுல வருவாங்க. சொன்னோனே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், kawala song தான். ஸோ இது ரசிகர்கள் மத்தியில மட்டும் இல்லாம நிறைய பேர் மத்தியில பெரிய வரவேற்பு கொடுத்த ஒரு பாட்டா இருந்துச்சு. சின்னோண்டு ஸ்கர்ட்டை போட்டுட்டு பயங்கரமா இடுப்பை குலுக்கி குலுக்கி ஆடுற அந்த ஆட்டோ இன்னைக்கு சோஷியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகி ஷேர் ஆகி அது எல்லாருமே ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த படம் இவ்வளோ களவு ஹிட் அடிச்சதுக்கு நான் தாப்பா காரணம், அந்த பாட்டுல நான் ஆடாம இருந்திருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு ஹிட் அடிச்சது இருக்குமா, அதுக்கான ப்ரொமோஷனே நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம tamil இண்டஸ்ட்ரியில இப்ப 1 கோடி வரைக்குமே அவங்க சம்பளத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இனிமே நான் 1 கோடிலாம் வாங்க மாட்டேன், அந்த படத்துக்கு ஹிட்டு கொடுத்ததே நான் தான், இனிமே எனக்கு 5 கோடி சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் நான் இனிமே tamil இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேர் அடடா என்ன இவங்க இப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஒரு சில விஷயங்களும் ஷேர் ஆயிருக்கு. காவாலா பாட்டுக்கு ஒரு யானை dance ஆடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்காமா. அதை மட்டும் தமன்னா பார்த்துட்டாங்கன்னா விட்டா 10 கோடி கேட்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாம் ஒரு பக்கம் கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆசை இருக்கலாமா, அதுக்குன்னு பேராசை இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த பாட்டுல நீங்க ஆடினதுனால ஹிட் ஆனுச்சா இல்ல பாட்டோட லிரிக்கால ஹிட் ஆனுச்சா அப்படிங்கிறது இங்க யாருக்குமே தெரியல. பட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா நீங்க கேட்குற 5 கோடி தான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கம் comment செக்ஷன்ல அவங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.